தருமபுரி எள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு நல்ல தகவலை பார்க்க போகிறோங்க. எள் சாகுபடி செஞ்சிருக்கிற தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் இல்லைங்க, பெண்ணகரத்தில் இருக்கிற ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க வருகிற பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, அதாவது இனிமேல் வந்து வார வாரம் புதன்கிழமைங்க பெண்ணகரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எள் ஏலம் நடக்குதுங்க. அதனால் விவசாயிகள்ங்க எள்ளை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி தரம் வாரியாக வந்து நீங்கள் வந்து மூட்டை பிடிச்சி கொண்டு போய்க்கலாமுங்க. இந்த கமிட்டியில் வந்து நீங்கள் வச்சிங்கன்னா அங்கே நிறைய பக்கம் இருந்து வியாபாரிகள் வருவாங்க. மறைமுக இடத்துல வந்து எள்ளுக்கு விலை குறித்து போடுவாங்க. அதனால் வந்து உங்களுக்கு நல்ல விலை குடிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி அங்கேயே பார்த்தீங்கன்னா களமெல்லாம் இருக்குதுங்க. மேலும் நம்முடைய எலக்ட்ரானிக் தராசில் எடை போடுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடையும் துல்லியமாக இருக்குங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி உங்கள் சுற்றி இருக்கிற விவசாயிகளுக்கும் இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. அப்போ தான் எள் சாகுபடி பண்ண விவசாயிகளுக்கு வந்து உரிய விலை கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அல்லது ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரிங்க எள்ளு விற்பனை செய்கிற கொண்டு போகும்போதுங்க உங்களுடைய ஆதார் அட்டை மற்றும் வங்கி கணக்கு புத்தகத்தோட நகலை எடுத்துகிட்டு போயிருங்க. நன்றி, வணக்கம்.